வணக்கம், நமஸ்தே, welcome to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விருப்பு வெறுப்பு, அதை ஹிந்தியில் எப்படி வெளிப்படுத்துவது என்பது தான் பார்க்க போகிறோம். ஹிந்தியில் பசந்த் நா பசந்த்னு சொல்லுவாங்க. இது எந்தெந்த விதத்தில் சொல்லலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெரிவிக்க போகிறேன். தொடர்ந்து வீடியோவை கண்டினியூஸாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ முதல்ல பார்க்க போகிறது பிடித்துள்ளது, பசந்த் ஹே. பிடித்துள்ளதுங்கிறது ரொம்ப ஒரு சாஃப்டான வேர்டு. பசந்த் ஹே எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது. இந்த பிடித்துள்ளது பசந்த் ஹேன்னு சொல்கிறது போக அச்சா லக்தா ஹே இல்லை அச்சி லக்தி ஹே. அது ஆண் பாலாக இருந்ததுன்னா அச்சா லக்தா ஹே, பெண் பாலாக இருக்கும்போது அச்சி லக்தி ஹே. ஆனால் அர்த்தம் ரெண்டுக்கும் சேம் தான். பசந்த் ஹே அச்சா லக்தா ஹே ரெண்டும் சேம் அர்த்தம் தான். இப்போ சில சென்டென்சஸ் நம்ம பார்க்கலாம். எனக்கு பாட்டு பாட பிடிக்கும். முझे கானா கானா பசந்த் ஹே. முझे எனக்கு, கானா பாட்டு, கானாங்கிறது வினைச்சொல், ரெண்டாவது கானா, பசந்த் ஹே பிடிக்கும். முझे கானா கானா பசந்த் ஹே. இப்போ பாருங்க, முझे கானா கானா அச்சா லக்தா ஹே. முதல்ல சொன்னது முझे கானா கானா பசந்த் ஹே, இப்போ முझे கானா கானா அச்சா லக்தா ஹே. ரெண்டுமே மீனிங் சேம் தான். எங்களுக்கு பயணம் செய்ய பிடிக்கும். ஹமே யாத்ரா கர்னா பசந்த் ஹே. ஹமே எங்களுக்கு, யாத்ரா பயணம், கர்னா செய்ய, பசந்த் ஹே பிடிக்கும். ஹமே யாத்ரா கர்னா பசந்த் ஹே. இதைவே हमें यात्रा करना अच्छा लगता है. हमें यात्रा करना अच्छा लगता है, ரெண்டும் சேம் மீனிங் தான். பசந்த் ஹே அச்சா லக்தா ஹே சேம் தான். உங்களுக்கு செஸ் விளையாட பிடிக்குமா? क्या आपको शतरंज खेलना पसंद है? இது ஒரு கேள்வி. ஆப்கோ உங்களுக்கு, ஷத்ரஞ்ச் செஸ், खेलना விளையாட, पसंद है பிடிக்குமா? क्या आपको शतरंज खेलना पसंद है? இதைவே क्या आपको शतरंज खेलना अच्छा लगता है? क्या आपको शतरंज खेलना अच्छा लगता है? ரெண்டுமே சேம் மீனிங் தான். அவனுக்கு சினிமா பார்க்க பிடிக்கும். உசே ஃபில்மே देखना पसंद है. உசே அவனுக்கு, ஃபில்ம் சினிமா, देखना பார்க்க, பசந்த் ஹை பிடிக்கும். உசே ஃபில்மே देखना पसंद है. அதேவே உசே ஃபில்மே देखना अच्छा लगता है, ரெண்டுமே சேம் மீனிங் தான்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது பிடிக்கவில்லை அப்படிங்கிறது. இந்த பிடிக்கவில்லைங்கிறது கொஞ்சம் சாஃப்டான வேர்டு. அதே கொஞ்சம் ஹார்ஷாக இருந்ததுன்னா வெறுப்புன்னு சொல்லுவாங்க. இன்னொரு வேரியேஷன் பார்த்திங்கன்னா அருவருப்பு. முதல்ல நம்ம பார்க்க போகிறது பிடிக்கவில்லை. இது ஹிந்தியில் நான் பசன்னு சொல்லலாம், பசந்த் நஹி ஹே அப்படின்னு சொல்லலாம். நஹி போட்டால் நான் போடக்கூடாது, நான் போட்டால் நஹி போடக்கூடாது. எனக்கு நேரத்தை வீணடிக்க பிடிக்காது. முझे समय बर्बाद करना पसंद नहीं है. முझे எனக்கு, समय நேரத்தை, बर्बाद करना வீணடிக்க, பசந்த் நஹி ஹை பிடிக்காது. முझे समय बर्बाद करना पसंद नहीं है. பர்பாத் இங்கே வீணடிக்கிறதுங்கிறது அர்த்தம். முझे समय बर्बाद करना पसंद नहीं है. எனக்கு சமைக்க பிடிக்காது. मुझे खाना बनाना पसंद नहीं है. मुझे எனக்கு, खाना बनाना சமைக்க, पसंद नहीं है பிடிக்காது. मुझे खाना बनाना पसंद नहीं है. मुझे खाना बनाना ना पसंद है அப்படின்னு சொல்லலாம். பட் அது பேச்சு வழக்கில் அதிகம் யூஸ் ஆகாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெறுப்பு. இது பிடிக்கவில்லை என்பதை விட ஹார்ஷான வேர்டு. ஹேட் பண்ணுறது, ஹேட்ரட்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஹிந்தியில் நஃப்ரத் இல்லை கிருணான்னு சொல்லுவாங்க. நஃப்ரத் கிருணா ரெண்டுமே சேம் மீனிங் தான். டிஃப்ரென்ஸ் என்னென்னா, நஃப்ரத்துங்கிற வேர்டு உருதுலேருந்து வந்திருக்குது, கிருணாங்கிற வேர்டு சமஸ்கிருதத்துலேருந்து வந்திருக்குது. நஃப்ரத்துங்கிற வேர்டு தான் நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீங்க. சினிமாவிலே ஆகட்டும் பேச்சு வழக்குலேயும் ஆகட்டும் நஃப்ரத் தான் அதிகமாக யூஸ் ஆகிற வேர்டு. இப்போ சில சென்டென்சஸ் பார்க்கலாம். அவர் துரோகத்தை வெறுக்கிறார். வே விஸ்வாஸ்காத் சே நஃப்ரத் கர்த்தே ஹேன். வே அவர், விஸ்வாஸ்காத் துரோகத்தை, நஃப்ரத் கர்த்தே ஹேன் வெறுக்கிறார். விஸ்வாஸ்னா நம்பிக்கை, விஸ்வாசம், விஸ்வாஸ்காத்னா துரோகம். வே விஸ்வாஸ்காத் சே நஃப்ரத் கர்த்தே ஹேன். வே விஸ்வாஸ்காத் சே நஃப்ரத் கர்த்தே ஹேன். வெறுப்பு யாருக்கும் நல்லதல்ல. நஃப்ரத் கிசி கே லியே भी अच्छी नहीं है. நஃப்ரத் இங்கே பெண் பாலுங்கிறதுனால அச்சி நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். நஃப்ரத் வெறுப்பு, கிசி கே லியே भी யாருக்கும், அச்சி நஹி ஹே நல்லதில்லை. நஃப்ரத் கிசி கே லியே भी अच्छी नहीं है. அடுத்த வேர்ட் பார்த்தீங்கன்னா அருவருப்பு. இதுவும் பிடிக்கலங்கிற ஒரு வார்த்தை தான். இதைய கின் அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க.
இதுக்கு ஒரு சென்டென்ஸ் பார்த்தோம்னா, சாக்கடை சுத்தம் செய்வது பார்த்து அவன் அருவருப்பு பட்டான். गटर साफ करते देखकर उसे घिन आई. घिन ஆனான் தான் சொல்லணும். கட்டர் சாக்கடை, சாஃப் கர்த்தே சுத்தம் செய்வது, தேக்குகர் பார்த்து, உசே அவன், அருவருப்பு பட்டான் घिन आई. गटर साफ करते देखकर उसे घिन आई. இந்த கின்லேருந்து வர்ற வார்த்தை தான் கினோனா. கினோனா காம் அப்படின்னா அருவருப்பான செயல். கினோனா காம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ், கொஷின்ஸ், ஃபீட்பேக் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது போக வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கண்டிப்பாக அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.